அம்மா, என்ன பண்ணுறீங்க?
வாமா. இன்றைக்கி வாழைக்காய் புளிக்குழம்பு பண்ணுறேம்மா.
ஆ.
அதுக்கு வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அது நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இல்லைன்னா கருப்படிக்கும்.
ஓ. ஓகே.
அப்புறமா 10-12 சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு ஒரு நான் வந்து ஒரு 6-7 பெருசு பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன்.
ஆ. ஆ. ஓகே.
சரியா?
ம்.
அப்புறமா ஒரு சின்ன தக்காளி, பெரிய தக்காளி தான் கொஞ்சமாக வச்சுட்டு இதை வச்சுருக்கேன்.
ஆ. இது பண்ணியிருக்கீங்க.
அப்புறமா சாம்பார் தூள், மல்லித்தூள்,
ஆ. ஆ.
மஞ்சத்தூள், புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ.
எவ்வளோ பெருசுனாக்கா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு.
ஓகே.
ஏன்னா புளிக்குழம்புங்கிறதுனால புளி கொஞ்சம் உண்டுன்னு விடணும்.
ஓகே. புளி கொஞ்சம் அதை கொஞ்சம் போட்டு.
அப்புறம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
ஓ, இதுக்கு நல்லெண்ணெய் தான் விடணும்.
ஆமாம், நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
ஆ.
கடுகு போடுறேன்.
ஓகே.
கிட்டும்
கடுகு பொரிஞ்சா?
பொரிஞ்சால் மிளகு போடுவேன்.
ஓகே.
ஸ்பூன் உளுந்து
கடுகு பொரிஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் உளுந்து. மிளகு போடுறேன் நீங்கள்.
போடுவேன். மிளகு, ஏன்னா புளிக்குழம்புங்கிறதுனால மிளகு போடுறேன்.
ம்.
அப்புறம் சீரகம் போடுறேன்.
ம்.
எல்லாமே அரை அரை ஸ்பூன். ஓகே, அவ்வளோதான்.
ஓகே.
2 வரமிளகா போட்டிருக்கேன்.
2 வரமிளகா.
ஆமாம், அதோட வெங்காயமும் பூண்டு கருவேப்பிலையும் போடுறேன்.
ஓகே. அதை இது நறுக்கி வச்சது. ம். ஓகே, நல்லா வணக்கங்க.
ஆ
ஏன்னா இப்போ பேசினாலும் கேட்காது, அப்புறம் பேசுவோம்.
ஆ ஓகே.
இருங்க இருங்க.
தக்காளி போடுறேன்.
ஓகே. தக்காளி. நெக்ஸ்ட்டு இது வதங்கறக்கு உப்பு போடுறீங்க.
கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஆமாம்.
நல்லா நல்லா வறுபடணுமா?
இல்லை இல்லை, போதும். லைட்டாக எல்லாம் கொதிக்கும்போது அது தானாக இதாகிக்கும்.
ஓ, என்ன கிடுகிடுன்னு போட்டுகிட்டே இருக்கீங்க?
ஆமாம்மா, புளிக்குழம்புக்கு இப்படி தான்
ஓகே.
நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த புளிக்குழம்பு.
ஓ.
எல்லோரும் பண்ணி பாருங்க.
ஓகே, செஞ்சு பாருங்க.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன்.
மஞ்சத்தூள்.
அப்புறம் சாம்பார் தூள்.
ம்.
நாம்
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா, சாம்பார் தூள் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன்.
இப்போ சாம்பார் தூள்.
இது குட்டியாக இருக்கிறதுனால ஒரு குழிக்கரண்டியில் போட்டுக்கலாம், அரை குழிக்கரண்டி இல்லை டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்.
ஓகே ஓகே okay. ஓகே. ஓகே.
ஓகேவா?
ஆ.
அப்புறம் மல்லித்தூள்.
ஓ.
மல்லித்தூள் எதுக்கு போட்டுக்கிறோன்னா கொஞ்சம் அப்போ தான் கெட்டியாகும் குழம்பு.
ஓ, மல்லித்தூள் போட்டால் குழம்பு கெட்டியாகுமா?
ஆமாம்மா.
எனக்கு இது ஒரு புது இன்ஃபர்மேஷன். ஓகே.
கொஞ்சம் எல்லாம் கிளறி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கணும்.
ஆ. ஓகேம்மா.
அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
ஓகே. ஓகே. அது முக்கியமா?
ஆமாம், டேஸ்ட்டு வாசத்துக்கு எல்லாம்.
வாசத்துக்கா இல்லை டேஸ்ட்டுக்கோ?
இதை நல்லா கிண்டிட்டு
ம். டைம் ஆகுமா இல்லை இப்போவே?
இதை போட்டு வாழைக்காயை போடுவோம்.
ம். ஓகே. இந்த பச்சை வாசனை போகிற அளவு இது பண்ணிவிட்டு வாழைக்காயை உள்ளே போட்டுட வேண்டியது.
ஆமாம்மா, ஆமாம்
ஆனால் இது என்ன சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுற குழம்பா இருக்குது.
ஆமாம். எதுவும் அரைக்க வேண்டியதில்லை, இருக்கிற பொடியில் போட்டு ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ஓகே.
சூப்பராக இருக்கும். சீக்கிரம் பண்ணிடலாம்.
இப்போதான் வாசம் என்னம்மா கபகபன்னு வருது வாசம்.
ஆமாம், ஒன்றே ஒன்று போட மறந்துட்டேன்.
என்ன
என்னது அது?
என்னது மறந்துட்டேங்கிறீங்க?
ஆமாம்
என்னத்தை ஞாபகம் வந்துச்சா? என்ன படம் மறந்தீங்க?
ஆமாம், வெந்தயம் போட மறந்துட்டேன். சரி, எண்ணெயில் பொரிச்சு போட்டுருவோம் விடு.
ஐயோ ஐயோ.
வெந்தயம் போட்டுக்கோங்க, நான் மறந்துட்டேங்க, கொஞ்சம் அவசரங்கிறதுனால மறந்துட்டேன்.
ஆ ஓகே.
இப்போ நல்லா கிளறிட்டோமா?
ஆமாம்.
இப்போ நம்ம புளி, இதோ இவ்வளோ பெரிய புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
ம்.
புளி குழம்புங்கிறதுனால புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கணும்.
ஆஹா. ஆ. ஓகே. புளியை விடுறீங்க.
ஆமாம்மா, நம்ம தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கலாம். புளி தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி விட்டுக்கலாம்.
ஓ. ஆ.
நான் விட்டுருக்கேன்.
தண்ணி விட்டுக்கலாம். இப்போ
இப்போ நம்ம உப்பு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஆ.
நல்லா கொதிச்சு வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு. சரியா?
ஓகேம்மா. இப்போ உப்பு போட போகிறீங்க.
ஆமாம்மா, ஏற்கனவே போட்டிருக்கேன்ல, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே. ஆமாம்.
அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஓகேவா?
இப்போ இது மூடி வச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம், மூட வேண்டியதுதான்.
இனி இதுக்கப்புறம் அவ்வளோதானே குழம்பு?
கொதிச்சு வந்தால் இறக்க வேண்டியதுதான்.
வாவ், வாசமும் சூப்பராக இருக்குது. கொதிச்சு வரட்டும் பார்ப்போம்.
ஆமாம்,
என்னம்மா?
வெந்தயம் அப்போவே வறுக்கும்போது போடலையா, அதனால் இப்போ கொஞ்சம் வறுத்து போட்டுட்டேன்.
ஆ. ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை கலக்கி விட்டுற வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம், கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இதை பார்த்தா வெஜிடேரியன் குழம்பு மாதிரியே தெரியலை.
அப்புறம் எப்படி தெரியறது? வெஜிடேரியன் தான்.
Okay, super.
வாழைக்காய் வெஜிடேரியன் தான்.
ஆமாம், கொதிச்சிருச்சு.
ஆமாம்மா, குழம்பு கொதிச்சாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலாப்பில் விட்டுக்கலாம்.
ஓ,
அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி.
வாழைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது ஓகேம்மா.
ரெடிம்மா. ஆமாம், புளிக்குழம்புக்கு சில பேர் வெல்லம் போட்டுப்பாங்க.
ம்.
தேவைன்னா நாம் கொஞ்சமாக இவ்வளோ பெருசு போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுக்காதீங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப டேஸ்ட் இருந்தாலும் நல்லா இருக்காது.
ஆ.
அதனால் கொஞ்சமாக. இதுதான்.
இப்போ ரெடி. புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
ரெடிம்மா.
சாதத்தோட சம பார்ப்போம்,
ஆமாம், சுட சுட சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பண்ணி பாருங்க.
ஸோ முடிஞ்சது இல்லைம்மா?
ஆமாம்மா, குழம்பு வச்சுட்டேன்.
வாழைக்காய் குழம்பு.
வாழைக்காய் புளிக்குழம்பு. வாழைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும்.
ஒன்றும் அரைக்க வேண்டியதில்லை, இது பண்ண வேண்டியதில்லை.
ஆமாம், ரொம்ப Easy, tasty.
Tasty.
ஆமாம், நாங்கள் சொன்ன மெத்தடில் பண்ணுங்கோ, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சாதத்து சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு விட்டு சாப்பிடலாம்.
வா.
நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு நீர்க்க வேணும்னாலும் நீர்க்க வச்சுக்கலாம்.
ம்.
நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்க. ஓகே, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Thank you.